பாஜகவை சேர்ந்த பிரபல வழக்கறிஞர் பால் கனகராஜிடம் போலீஸ் நடத்திய விசாரணை. ஆம், எனக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது என கூறிய பால் கனகராஜ். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் ரவுடி சம்போ செந்திலுடன் தனக்கு இருந்த தொடர்பு எந்த மாதிரியானது என்பது குறித்து பால் கனகராஜ் விரிவாக அளித்த விளக்கம். தொடரும் போலீஸ் விசாரணை கோணங்கள். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தொடர்பாக வழக்கறிஞர்கள் மலர்கொடி, சேகர், ஹரிஹரன், சதீஷ் ஆகியோர் கைதான நிலையில் தலைமறைவாக இருந்து வந்த ஆற்காடு சுரேஷின் மனைவியும் பாஜக முன்னாள் நிர்வாகியுமான anjalai யை சில நாட்கள் முன்னதாக போலீசார் ஓட்டேரியில் வைத்து கைது செய்தனர். இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ரவுடி சம்போ செந்தில் மீது போலீசாருக்கு சந்தேகம் வந்தது. ஆகவே சம்போ செந்தில் என்ற செந்தில்குமாரை போலீசார் தேடி வருகின்றனர். கடந்த இரண்டு நாட்கள் முன்னதாக திடீரென்று பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் பால் கனகராஜை காவல்துறை அதிகாரிகள் அழைத்து விசாரித்துள்ளனர். அது அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை கிளப்பியுள்ளது. இந்நிலையில் வழக்கறிஞர் பால் கனகராஜ் ஒரு யூடியூப் சேனலுக்கு இந்த விசாரணை தொடர்பாக விளக்கம் அளித்துள்ளார். அவர் பேசும்போது, ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக பி எஸ் பி புதிய மாநில தலைவராக பதவியேற்றுள்ள ஆனந்தன் ஒரு சந்தேகத்தை கிளப்பினார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த பார் கவுன்சில் தேர்தலில் தோல்வியுற்ற வழக்கறிஞர்களுக்கும் இந்த கொலையில் சம்பந்தம் இருக்கக்கூடும் என நாங்கள் நம்புகிறோம் என்று பேசியிருந்தார். அந்த காலகட்டத்தில் பார் கவுன்சில் தேர்தலில் சேர்மன் பதவிக்கு போட்டியிட்டு தோற்றவர்களில் நானும் ஒருவன். அதன் அடிப்படையில் காவல்துறை என்னை விசாரிக்க அழைத்தது. வெற்றி பெற்ற நபர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வேண்டிய நபர். காவல்துறையே என்னை பற்றி மறைமுகமாக விசாரித்திருக்கலாம். முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக வழக்கறிஞராக இருக்கிறேன். அப்படி உள்ள போது என்னை பற்றி பலர் அறிவார்கள். நான் பல ரவுடிகளின் தரப்பு வழக்கறிஞராக நீதிமன்றத்தில் வழக்கு சம்பந்தமாக ஆஜராகி வாதாடி இருக்கிறேன். அதன் அடிப்படையில் என் மீது சந்தேகம் எழுந்துள்ளது. ஆகவே என்னை அழைத்து காவல்துறையினர் விசாரித்தனர். என் தரப்பு உண்மைகள் என்ன என்பதை நான் தெளிவாக காவல்துறை அதிகாரிகளிடம் விசாரணையின் போது தெரிவித்திருக்கிறேன். காவல்துறை தனது கடமையை செய்துள்ளது. அதை தவிர இதில் வேறு ஒன்றுமே இல்லை. என்னைப் போலவே பதினோரு பேர் பார் கவுன்சில் தேர்தலில் போட்டியிட்டு தோற்றவர்கள் இருக்கிறார்கள். என்னைப் போலவே அவர்களையும் ஒருவேளை காவல்துறை அழைத்து விசாரிக்கக்கூடும் என்று அவர் கூறினார்.
இதையடுத்து ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் இவருக்கும் இடையே சில வருடங்களுக்கு முன்பு ஏற்பட்ட மோதல் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதை குறித்து பேசிய வழக்கறிஞர் பால் கனகராஜ், கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தில் ஆம்ஸ்ட்ராங் மீது நான் ஒரு புகார் கொடுக்க வேண்டிய சூழல் வந்தது. அது ஒரு தவறான தகவல் என்பதை பின்னர் அறிந்தேன். அவரும் என்னை நேரில் சந்தித்து உங்கள் மீது எனக்கு எந்தவிதமான வருத்தமோ காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது என்றார். ஆகவே அந்த புகார் தொடர்பாக நாங்கள் எந்தவித அடுத்த கட்ட நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டுவிட்டோம். இதற்கு பிறகு நானும் ஆம்ஸ்ட்ராங்கும் குடும்ப ரீதியாக நண்பர்களாகிவிட்டோம். அவர் என் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு வந்துள்ளார், நானும் சென்றுள்ளேன். எனக்கும் அவருக்குமான அந்த கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஆறு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அதனால் எனக்கு அவரின் மீது எந்தவித காழ்ப்பும் இல்லை என்றும், ஆம்ஸ்ட்ராங்கே என்னிடம் நேரடியாக பேசி பிரச்னையும் முடிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் இத்தனை ஆண்டுகள் கழித்து ஆனந்தன் ஒரு புகாரை கிளப்புகிறார். அதற்கு பின்னால் என்ன உள்நோக்கம் இருக்கும் என்பதை காவல்துறை அதிகாரிகள் அறிவார்கள். இன்னும் இரண்டு ஆண்டுகளில் பார் கவுன்சில் தேர்தல் நடைபெற உள்ளது. நான் மீண்டும் அதில் போட்டியிட இருக்கிறேன். என் பெயரை கெடுத்தால் வாக்குகள் சிதறும். ஆகவே இதை சிலர் செய்கிறார்கள் என்று அவர் கூற, அடுத்ததாக கேட்கப்பட்ட கேள்விதான் மிக முக்கியமான கேள்வி. சம்போ செந்திலுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு என்று. அதற்கு பதிலளித்த இவர், சம்போ செந்தில் என்பவர் கடந்த சில வருடங்கள் முன்பாக இரண்டு கொலை வழக்கில் தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அப்போது அவர் இந்த கொலைக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, தவறுதலாக என் பெயரை காவல்துறை இணைத்துள்ளது. ஆகவே உயர் அதிகாரிகளிடம் பேசுங்கள் என்று என்னிடம் வந்தார். அப்போது நான் சில உயர் அதிகாரிகளிடம் பேசினேன். அதற்கு அதிகாரிகள் இல்லை, இவருக்கு தொடர்பு இருக்கிறது, அவரை நாங்கள் வழக்கில் இணைக்க இருக்கிறோம் என்றார்கள். உடனே நான் சம்போ செந்திலிடம் உங்களுக்கு வழக்கில் தொடர்பு இருப்பதாக சொல்கிறார்கள், நீங்கள் வழக்கை சட்ட ரீதியாக எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் என்றேன். அதன் பின்னர் கடந்த ஏழு ஆண்டுகளாக அவரிடம் எந்த தொடர்பும் எனக்கு இருந்ததில்லை என்று விளக்கமளித்துள்ளார்.